மே 25 சர்வதேச காணாமல் போன குழந்தைகள் தினம். நம்ம இந்தியாவிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் 45,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் காணாமல் போவதாக தேசிய குற்றப்பதிவு ஆணையம் வந்து தெரிவிக்கிறது. அமெரிக்காவில் 1979ஆம் ஆண்டு மே 25 அன்று நியூயார்க் நகரத்தைச் சேர்ந்த கிட்டன் பார்ட்ஸ் என்ற 6 வயது குழந்தையை வந்து பள்ளிக்கு செல்லும் வழியிலேருந்து காணாமல் போயிடுச்சு. கிட்டன் பார்ட்ஸோட தந்தை வந்து ஒரு புகைப்பட கலைஞராக இருந்தனால தன்னுடைய குழந்தையின் புகைப்படத்தை வெளியிட்டு குழந்தையை வந்து கண்டுபிடித்தத பல முயற்சியில் ஈடுபடுறாரு. அவருடைய தீவிர தேடுதல் வேட்டையை அங்கேருந்த ஊடகங்கள் வந்து தலைப்புச் செய்தியாக மாற்றி வெளியிட செஞ்சிச்சு. இந்த ஊடக நிறுவனங்களுடைய இந்த நடவடிக்கையால் 1979ஆம் ஆண்டிலிருந்து 1981ஆம் ஆண்டு வர குளம், ஆறு போன்ற இடங்களில் வந்து அடையாளம் தெரியாத குழந்தைகள் வந்து காணாமல் போன 29 குழந்தைகள் உடல்கள் வந்து கண்டுபிடிக்கப்படுறாங்க. இதை ஒட்டி என்ன பண்ணுறாரு, 1983 அமெரிக்க அதிபராக இருந்த ரொனால்டு ரீகன் வந்து மே 25 வந்து காணாமல் போன குழந்தைகளுக்கான தேசிய தினமாக அறிவிக்கிறாங்க. அதிலிருந்து காணாமல் போன குழந்தைகளுக்கு வந்து சர்வதேச தினம் ஒவ்வொரு ஆண்டும் மே 25 அன்று கடைபிடிக்கப்பட்டு வருகிறது.